ஹரி ஓம். ஓம் ஸ்ரீமதே நமஹ. 22வது மந்திரத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம், இறைவன் ஸ்ரீமத் என்று சொல்லக்கூடிய செல்வத்தை, அழகை, நற்பண்புகளை, மகிமைகளை அத்தனையும் யாரொருத்தன் தன்னிடத்திலேயே வசிக்கும்படி செய்கின்றானோ, யஸ்ய வக்ஷசி நித்தியம் வசதி ஸ்ரீஹி, யாரொருத்தன் தன்னிடத்திலே இந்த நல்ல பண்புகளை எல்லாம் தன்னிடத்திலே இருக்கும்படி செய்கின்றானோ அந்த லக்ஷ்மிபதியை நான் வணங்குகின்றேன். இதிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கிறது என்று கேட்டால், பரம்பொருளை நாம் நாடுகின்ற நேரத்திலே நம்மிடத்திலே எல்லா நல்ல பண்புகளும் வந்து சேர்கிறது, எல்லா நல்ல செல்வங்களும் வந்து சேர்கிறது, எல்லா நல்ல அறிவும் வந்து சேர்கிறது. எப்பொழுது நான் இறைவனை விட்டுவிட்டு செல்வத்துக்கு பின்னாடி போகின்றேனோ அப்பொழுது நம்மிடத்திலிருந்து நல்ல பண்புகள், நல்ல அறிவு, நல்ல செல்வங்கள் அத்தனையும் நம்மை விட்டு நீங்கி போகிறது. அல்லது அவைகள் நம்மிடம் இருந்தாலும் அது நமக்கு எந்த வகையிலும் நம்முடைய ஆத்ம லாபத்துக்கு பிரயோஜனமாக இல்லாமல் போகிறது. ஆகையினாலே இறைவனாக இருக்கின்ற அந்த பரம்பொருளை நல்ல பண்புகளுடன் கூடி, நல்ல அறிவுடன் கூடி, நல்ல செல்வத்துடன் கூடி எப்பொழுதும் நாம் அவனை தியானித்தால் நிச்சயமாக நம்முடனும் எப்படி ஸ்ரீமன் நாராயணனிடத்திலே லக்ஷ்மியானவள் குடியிருக்கிறாளோ அதே போல் நம்மிடத்திலும் எப்பொழுதும் இறைவன் நல்ல பண்புகளுடன் குடியிருப்பார். ஹரி ஓம்.